எதையுமே தேடி நாம் போக தேவையில்லை, தகுதி இருந்தால் அது நம்மளை தேடி வரும். அதற்கான முயற்சியை மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வெற்றி நம்மளை தேடி வரும் அப்படின்னு நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சின்ன கதை. Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. புதுசாக தாங்கிட்ட சீடராக சேர்ந்த ஒருத்தர்கிட்ட குரு கேட்டார், ஆன்மீகத்தோட நோக்கம் என்னன்னு தெரியுமா? அதுக்கு அந்த சீடர் சொன்னார், இறைவனை அடையிறது தான் ஆன்மீகத்தோட நோக்கம். அதுக்கு குரு அப்படியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அப்படி தானே இருக்க முடியும் அப்படின்னு சீடர் பதில் சொன்னார். இவ்வளோ நாள் ஆன்மீகத்தில் இருக்கியே, உன்னால் இறைவனை அறிய முடிஞ்சிச்சா, அடைய முடிஞ்சிச்சா அப்படின்னு குரு கேட்டார். அதுக்கு சீடர் சொன்னார், இல்லை, என்னால் இறைவனை அறிய முடியலை, ஆனால் அதுக்கான முயற்சியை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு குரு கேட்டார், உண்மையிலே இறைவனை அடைய முடியும்னு நீ நம்புறியா அப்படின்னு கேட்டார். சீடர் கொஞ்சம் யோசிச்சுட்டு, நம்புகிறேன், ஆனாலும் கொஞ்சம் சந்தேகம்தான். எதனால் அந்த சந்தேகம் அப்படின்னு குரு கேட்டார். அதுக்கு சீடர் சொன்னார், பலரும் பலவிதமாக இறைவனை பற்றி சொல்கிறாங்க, கொஞ்சம் ஆழமாக ஆராய்ஞ்சு பார்த்தா குழப்பம்தான் அதிகமாக வருது. அதுக்கு குரு, நீ உன் மனசில் உள்ளதை தெளிவாக என்கிட்ட சொன்னதுனால நான் உன்கிட்ட வேறு மாதிரி கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். உன்னோட முழு விருப்பத்தோட தானே இறைவனை அடைய விரும்புகிற அப்படின்னு குரு கேட்டார். அதுக்கு சீடர் சொன்னார், ஆமாம் குரு அப்படின்னு சொன்னார். இறைவனை அடையிறதுக்கு ஒரு எளிமையான மாற்று வழி எனக்கு தெரியும், அதை நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு குரு சொன்னார். சீடரும் ரொம்பவே சந்தோஷமாக அதை சீக்கிரமாக சொல்லித்தாங்க, அதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த வழியில் நீ இறைவனை அடைய முடியாது, இறைவன் தான் உன்னை அடைவார் அப்படின்னு சொன்னார் குரு. இதை கேட்ட சீடருக்கு ஒரே குழப்பம். சீடனோட குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு குரு ஒரு கதை சொன்னார். ஒரு ராஜா இருக்கார். அவர் பல்லாயிரக்கணக்கானவங்களுக்கு ராஜா. அவரை பார்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது, அவரை நெருங்குறதே கஷ்டம். ராஜாவை பார்க்கறதுக்காக அந்த நாட்டில் உள்ள ஒருத்தர் ஒரு வேலை செஞ்சார். என்ன செஞ்சாருன்னா, அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது செஞ்சார். எந்த உதவினாலும் இவர் ஓடி போய் செய்வார். எல்லா விஷயத்துலையும் முன்ன நிற்பார். இவர் இந்த மாதிரி மக்களுக்கு சேவை செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மன்னருடைய காதுக்கு போகுது. அவர் அந்த ஊர்லேயே ஒரு பிரபலமான ஆளாகவும் மாறுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா அவரை தன்னோட அரசவைக்கு வர வைக்கிறாரு. அரசரே நேராக அவரை பார்க்குறாரு, அவரோட பேசுகிறாரு, அவரை பாராட்டுறாரு, பரிசு கூட தராரு. இது நடக்கும் இல்லையா அப்படின்னு குரு கேட்குறாரு. அதுக்கு சீடர் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த ராஜா தான் இறைவன், அந்த குடிமகன் நீ. இப்போ நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் இறைவனை அடைய முடியாது. ஆனால் நீ பலருக்கும் பயனுள்ள வகையில் நிறைய செயலை செய்யும்போது இறைவன் உன்னை தேடி வருவார். அதனால இறைவனை பார்க்கணுங்கிற முயற்சியை நீ கைவிட்டுரு. இறைவன் உன்னை தேடி வர்ற மாதிரியான தகுதியான செயலில் நீ ஈடுபடு.
இறைவனே கண்டிப்பாக உன்னை தேடி வருவார். மிகவும் நன்றி குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடர் தன்னோட வேலையை பார்க்க போயிட்டாரு. இந்த மாதிரி தாங்க எதையுமே தேடி நாம் போக தேவையில்லை. அதுக்கான தகுதியை நாம் வளர்த்துக்கும் போது வெற்றி நம்மளை தேடி வருங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய். எதை